ஆமென். ஆமென். ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் சேர்ந்து ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் புனிதர் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை
இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக
குற்றம் செய்வோரை மன்னிப்பது போல
நாங்கள் எங்கள் குற்றங்களை எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், எங்களை விடுவித்தருளும்.
மன்னியும். தீமையிலிருந்து எங்களை ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் நம்பியிருக்கும் பேரின்ப வாழ்வுக்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சி, வல்லமை, மாட்சி என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கேற்ப அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு சமாதானம் தந்தருளும்.
இது இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். இச்செம்மறியின் திருவிருந்துக்கு அழைக்கப்பட்ட நாம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, தகுதியற்ற, ஆனால் ஒரு வார்த்தை மட்டும்
நீர் என் இல்லத்தில் கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் காத்து நிலை வாழ்வளிப்பதாக. ஆமென்.
தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு, வாடி நின்ற என்னை வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு, தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு, வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. பாவியாக இருந்த என் பாவம் போக்கினார், நாளும் பொழுதும் என்னை தாவி அணைத்திட்டார். பாவியாக இருந்த என் பாவம் போக்கினார், நாளும் பொழுதும் என்னை தாவி அணைத்திட்டார். அன்பே அவர் பெயராம், அருளே அவரின் மொழியாம், இருளே போக்கும் ஒளியாம், இருளே போக்கும் ஒளியாம். தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. இயேசு என்னில் இருந்திட்டார் என்ன ஆனந்தம், இருளும் புயலும் வரட்டுமே இதயம் கலங்குமோ? இயேசு என்னில் இருந்திட்டார் என்ன ஆனந்தம், இருளும் புயலும் வரட்டுமே இதயம் கலங்குமோ? இறைவா இயேசு தேவா, இதயம் மகிழ்ந்து பாடும், என்றும் உம்மை நாடும், என்றும் உம்மை நாடும். தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. தேவன் என்னை தேடி வரும் நேரம் ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். தேவன் என்னை தேடி வரும் நேரம்
ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும். அந்த இதயம் பாடும் ஒரு கீதம், இந்த உலகம் காணும் புது ஒரு கீதம், இந்த உலகம் காணும் புது உதயம். தேவனை தேடி வரும் நேரம், ஆனந்த கவிதை இதயத்தில் அரங்கேறும்.
வானம் பார்க்கும் பூமியைப் போல மனமும் உன்முகம் பார்க்கின்றது.
வானம் பார்க்கும் பூமியை போல என் மனம் உன்முகம் பார்க்கின்றது.
வானம் பார்க்கும் பூமியைப் போல மனமும் உன்முகம் பார்க்கின்றது. அருளின் முகிலே வா, அன்பின் மழையே வா, நிறைவினில் நிதம் நான் வாழ்ந்திடவே, நிறைவில் உறவுகள் மலர்ந்திடவே, நினைவில் நிதம் நான்.
முகிலே வா, அன்பின் மழையே வா, உறவுகள் மலர்.
நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன்.
நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா,
இறைவா, இறைவா, இறைவா,
இறைவா, இறைவா, இறைவா,
நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன்.
நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். ஒரு அன்னையைப் போலவே அன்பினை பொழிந்து அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சொருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. மலருக்கு பதிலாய் கலையெங்கும் தோன்றி மனதினை நிரப்புதல் காத்திருந்தாய். மலருக்கு பதிலாய் கலையெங்கும் தோன்றி மனதினை நிரப்புதல் காத்திருந்தாய். உடல் முழுவதும் என்றே ஒதுக்கி விடாமல் கலைகளை அகற்றி காத்து வந்தாய். கலைகளை அகற்றி காத்து வந்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சொருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா. உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தாய். ஒரு அன்னை போலவே அன்பினை பொழிந்து அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தாய். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சொருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா.
கண்களை மூடி ஜெபிப்போம். இயேசுவே உமக்கு நன்றி. என்னை படைத்தவரே உமக்கு நன்றி. என்னை பாதுகாப்பவரே உமக்கு நன்றி.
நன்றி.
நற்கருணை ஆண்டவரே,
நற்கருணை ஆண்டவரே,
என்னுடைய உடலிலும் உள்ளத்திலும்
என்னுடைய உடல் உள்ளத்திலும்
உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை
உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தை
நற்கருணை வழியாக தந்திருக்கின்றீர்.
நற்கருணை வழியாக தந்திருக்கின்றீர்.
நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
என்னையும் என் குடும்பத்தில் இருக்கின்ற
என்னையும் என் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். என் கணவரை, என் மனைவியை, என் குழந்தைகளை, எனது பெற்றோரை, குடும்பத்தில் இருக்கின்ற பெரியோர்களை,
என் கணவரை, என் மனைவியை, என் குழந்தைகளை, எனது பெற்றோரை, குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர்களை, நோயாளிகளை ஆசீர்வதியும்.
நோயாளிகளை ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய நற்கருணை வழியாக
ஆண்டவரே, உம்முடைய நற்கருணை வழியாக
உமது தெய்வீக பிரசன்னத்தை என் உடலிலும் உள்ளத்திலும்
உமது தெய்வீக பிரசன்னத்தை என் உடலிலும் உள்ளத்திலும் நான் சுமந்து கொண்டு
நான் சுமந்து கொண்டு எனது வீட்டிற்கு திரும்புகின்ற பொழுது
எனது வீட்டிற்கு திரும்புகின்ற பொழுது
என் வீடு முழுவதும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
என் வீடு முழுவதும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
வீட்டில் உள்ள எல்லா நபர்களையும் ஆசீர்வதியும்.
வீட்டில் உள்ள எல்லா நபர்களையும் ஆசீர்வதியும்.
எல்லா பொருட்களையும் ஆசீர்வதியும்.
எல்லா பொருட்களையும் ஆசீர்வதியும்.
வீட்டின் சுற்றுப்புறங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
வீட்டின் சுற்றுப்புறங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்.
இயேசுவே, இந்த வாரம் முழுவதும் என்னுடைய பணிகளையும் எனது பயணங்களையும் எனது அனைத்து முயற்சிகளையும்
இயேசுவே, இந்த வாரம் முழுவதும் என்னுடைய பணிகளையும் எனது பயணங்களையும் எனது அனைத்து முயற்சிகளையும் ஆசீர்வதியும்.
ஆசீர்வதியும். நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
தொடர்ந்து வழிநடத்தும் இயேசுவே, தொடர்ந்து பாதுகாத்தருளும் இயேசுவே.
தொடர்ந்து வழிநடத்தும் இயேசுவே, தொடர்ந்து பாதுகாத்தருளும் இயேசுவே.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் ஆறாவது ஞாயிறிலே நாம் கூடியிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, வருகின்ற புதன்கிழமை தவக்காலத்தை நாம் தொடங்குகின்றோம். அன்று காலை ஆறு மணிக்கு நமது வெள்ளாளங்கோட்டை செபஸ்தியார் ஆலயத்தில் சாம்பல் புதன் திருப்பலி தொடங்கும். அதற்கு முன்பாகவே உங்கள் வீடுகளில் கடந்த ஆண்டு குருத்தோலை திருவிழாவில் நீங்கள் பெற்ற ஓலைகளை இன்று மாலைக்குள் ஆலயத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புதன்கிழமை காலை ஆறு மணிக்கு சாம்பல் புதன் திருப்பலியோடு நாம் தவக்காலத்தை தொடங்குகின்றோம். தவக்காலங்களில் சாம்பல் புதன் அன்றும் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் என்னும் பெரிய வெள்ளி அன்றும் ஒரு சந்தியும் சுத்தபோஜனமும் கடைபிடிக்க உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். தவக்காலத்தில் நாம் செய்யக்கூடிய ஒருத்தல் முயற்சிகளின் பலன்களாக சேமிக்கக்கூடிய பணத்தை பசிப்பிணி ஒழிப்புக்காக நாம் பயன்படுத்த இருக்கின்றோம். எனவே உங்களது வீடுகளுக்கு வழங்கப்பட உண்டியல்களில் தவ காலத்தில் உபவாசம் இருக்கக்கூடிய அந்த உணவிற்கான இன்னும் பலவித ஒருத்தல் முயற்சிகளை நாம் மேற்கொள்கின்ற பொழுது அதற்கான சேமிப்பை தவக்கால உண்டியலில் சேமித்து புனித வாரத்தில் புனித வாரம் அன்று ஆலயத்தில் காணிக்கையாக கொண்டு வந்து கொடுக்கவும் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். தவ காலத்தின் அனைத்து நாட்களிலும் ஆலயத்தில் சிலுவை பாதை ஜெபிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் எல்லோரும் இணைந்து மாலை நேரத்தில் சிலுவை பாதை ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். தவ காலத்தில் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முயற்சியில் என்னிடம் இருக்கின்ற கெட்ட பழக்கங்கள், நான் செய்யக்கூடிய பாவங்கள் என்ன என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட முறையில் ஒரு சுய ஆன்ம பரிசோதனை செய்து இந்த சாம்பல் புதவியிலிருந்து அவற்றை நான் இயேசுவுக்காக இயேசுவின் பாடுகளோடு இணைந்து நான் ஒப்புக் கொடுக்கிறேன், நான் அறவே விட்டு விடுகிறேன் என்ற முறையில் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒருத்தல் முயற்சிகளை கடைபிடிக்கும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இந்த தவ நாட்களில் அடிக்கடி நற்கருணை சந்திப்பதும் இன்னும் தினசரி அதிக நேரம் ஜெபிப்பதிலும் இறை வார்த்தை பைபிள் வாசிப்பதிலும் செலவழிக்க உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். டிவி டிவி முன்பாக இன்னும் செல்போனில் அதிக நேரங்கள் செலவழிப்பதை தவிர்த்து ஆண்டவரோடு இந்த நாட்களில் அதிக நேரம் செலவழிக்க உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணிக்கு திருச்செபமாலையும் அதனைத் தொடர்ந்து பதினோரு முப்பது மணிக்கு திருப்பலியும், திருப்பலியின் இறுதியில் அனைவருக்கும் ஒலிவ எண்ணெய் அர்ச்சித்து எண்ணெய் பூசி ஜெபிக்கின்ற வழிபாடும் நடைபெறுகின்றது. முதல் வாரத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமைகளில் விசேஷ விதமாக காலை பதினோரு மணிக்கு திருச்செபமாலை, அதனைத் தொடர்ந்து நமது பாதர் நவநாள் ஜெபம், திருப்பலி, திருப்பலி இறுதியில் குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டி வருகிறவர்களுக்கு கர்ப்பிணி அன்னையின் குழந்தை பாக்கியத்திற்கான ஆசீர்வாத சீர்வரிசை பொருட்கள் ஜெபித்து வழங்குவதும் என்னும் ஒலிவ எண்ணெய் பூசி ஜெபிக்கின்ற நிகழ்வும் இறுதியில் அனைவருக்கும் உணவும் வழங்கப்படுகிறது. தவக்கால திருப்பயணம் கேரளாவில் இருக்கின்ற திருத்தலங்களுக்கு மேற்கொள்ள திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதற்கான அறிவிப்புகள் வருகின்ற புதன்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆலயங்களில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். தவக்காலத்தில் பயணம் மேற்கொள்ள விரும்புகிறவர்கள் ஆலய உதவி என்னிடமும் என்னும் என்னிடமும் உங்களது பெயர்களை கொடுக்க அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இரவு, புதன் இரவு தவக்கால திருப்பயணம் மேற்கொள்கின்றோம். வியாழன் பத்தொன்பதாம் தேதி அரசு விடுமுறை தினமாக இருப்பதால் பத்து பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய இரண்டு நாட்கள் கேரளாவில் இருக்கின்ற எடத்துவா ஜார்ஜியா திருத்தலம் என்னும் வல்லார்பாடம் மாதா திருத்தலம் இவை போன்ற முக்கியமான திருத்தலங்கள் இன்னும் மலையாத்தூர் புனித தோமையார் மலை என்று பல இடங்களுக்கு இரண்டு நாட்கள் செல்ல இருக்கின்றோம். எனவே வருகின்ற புதன்கிழமை இதற்கான முறையான அறிவிப்பு மற்றும் நோட்டீஸ் உங்களுக்கு வழங்கப்படும். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, இனிய விண்ணக விருந்தால் பட்டம் பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உண்மை வாழ்வை அளிக்கும் உணவின் மீது நாங்கள் என்றும் ஆவல் கொள்ள செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இறைவனின் அன்பிலும் துணையிலும் சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஜெபிப்போமாக. என்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த ஞாயிறு திருப்பலியில் பங்கெடுத்த இந்த செபஸ்தியாரின் பக்தர்கள் பகிர்ந்து உண்ணுகிற அளவிற்கு இந்த உணவானது தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த உணவை தயார் செய்ய நன்கொடை வழங்கிய அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதியும். உணவை சமைப்பதற்கு உதவி செய்த அனைவரையும் ஆசீர்வதியும். இந்த உணவானது எங்களுக்குள் ஒற்றுமை, சமாதானம், விசுவாசத்தை வளர்க்கவும் எங்கள் உடல் உள்ள நோய் நீங்க பொன்படி அருமருந்தாகவும் உம்முடைய அருளால் ஆசியால் எங்களுக்கு மாறுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இதோ உமது பலிபீடத்தின் மேல் வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த ஒலிவ எண்ணெயை அர்ச்சித்து புனிதப்படுத்தி அருளும். ஆண்டவரே, நீர் தந்த இயற்கை படைப்பிலிருந்து தாவரங்களிலிருந்து இந்த ஒலிவ எண்ணெய் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இதோ உம்முடைய அருளால் ஆசியால் உம்முடைய திருச்சிலுவை அடையாளமிட்டு எங்கள் நெற்றியில் இந்த எண்ணெய் பூசப்படுகின்ற பொழுது உடல் அளவிலும் உள்ளத்தளவிலும் எங்களுக்கு இருக்கின்ற அனைத்து பலவீனங்கள், நோய்கள், மன அழுத்தங்கள், உள்மன காயங்கள் அனைத்தும் எங்களுக்கு குணமாகுவதாக. ஆண்டவரே, இதோ இந்த ஒலிவ எண்ணெய் நறுமணம் வீசுவதைப் போல நீர் தருகின்ற அற்புத சுகத்தாலும் எங்களது வாழ்வு நறுமணம் வீச அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த எண்ணெயையும் உணவையும் அர்ச்சித்து புனிதப்படுத்துவாராக.
ஆமென்.
உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும்,
ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோசிரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோசிரம் ஏசையா.
சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீர். சித்தமுண்டு சுத்தமாக என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீர். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோசிரம் ஏசையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. என் நோய்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தீரையா. ஐயா சுமந்து தீர்த்தீரையா. ஐயா சுமந்து தீர்த்தீரையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா. குருடர்களை பார்க்கச் செய்தீர், முடவர்கள் நடக்கச் செய்தீர். குருடர்களை பார்க்கச் செய்தீர், முடவர்கள் நடக்கச் செய்தீர். ஐயா முடவர்கள் நடக்கச் செய்தீர். ஐயா முடவர்கள் நடக்கச் செய்தீர். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, சோஸ்திரம் ஏசையா. உம் காயத்தால் சுகமானே, ஒரு கோடி சோஸ்திரமே. உம் காயத்தால் சுகமானே, ஒரு கோடி சோஸ்திரமே. ஐயா ஒரு கோடி சோஸ்திரமே. ஐயா ஒரு கோடி
பாத்திரமே. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே,
சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
சுகம் தருபவரே, ஏசையா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும்,
ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த மரியின் நற்கருணைக்கு சதா காலமும் ஆராதனையும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும்.
பரிசுத்த மரியின் நற்கருணைக்கு சதா ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
புனித செபஸ்தியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, இயேசு வாழ்க, மரியே வாழ்க.
இயேசுக்கே புகழ். இயேசுக்கே நன்றி. இயேசு வாழ்க. மரியே வாழ்க.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென்.
இறை மக்கள் அனைவரும் அசன உணவு சாப்பிடச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.